தான் ஏசிசி பரவாயில்ல. ஏன்னா பீப்புள் வந்து போகும்போது அப்படி போகிறதுக்கு பீப்புள் போய் நம்ம சொன்ன மாதிரி டிஎஸ்ஓ டிவிஹெச்ஓடிஓ டிஹெச்டி இவங்களை தான் வந்து, ஏன்னா இவங்க தான் போய் போகணும்.
70 தானே இப்போ, 70 தானே இப்போ இதாக இருக்கு.
ஒவ்வொரு டேபிளும் 5 டேபிள் போடுறோம். ஃபுல்லாக பேரிகேட் பண்ணிடுறோம். போலீஸ் சிசிடிவிலாம் ஃபிக்ஸ் பண்ணுறோம். SOP, standard operating procedure இப்போ பிரின்சிபல் இருக்கும் வந்து டோர்ஸ் நாங்கள் வச்சுருக்க போலீஸ்.
இப்பொழுது வருகின்ற 11/12/2025 தேதியிலிருந்து ஃபர்ஸ்ட் லெவல் செக், அதாவது முதல் நிலை சரிபார்ப்பு பணி இவிஎம், அதாவது ஓட்டு எண்ணும் இயந்திரத்திற்குரிய முதல் நிலை சரிபார்ப்பு பணி தொடங்கப்பட உள்ளது. அதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. தொடர்ந்து நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள்.
நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்கு இயந்திரங்களை தயார் செய்து முதல் நிலை சரிபார்ப்பு பணி 11 டிசம்பர் காலை 9 மணி முதல் தொடங்கி நம்முடைய இவிஎம் வேர்ஹவுஸ் குடவுனிலே நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த பணியானது உங்க எல்லாருக்கும் தெரியும், காலை 9 மணியிலிருந்து மாலை 7 மணி வரை தொடர்ந்து நடைபெறும். நம்ம மாவட்டத்துல கிட்டத்தட்ட 1315 பூத்து இப்ப இருக்கு. இப்போ ரேஷனலைஸ் பண்ணி இன்னொரு 200 பூத்து, கிட்டத்தட்ட 1500 1450 பூத்து வந்துடும். அந்த 1450 பூத்துக்கும் கிட்டத்தட்ட 125% அதிகமாகவே control unit, ballot unit, VVPAT எல்லா நம்பரும் நம்ம கிட்ட இப்ப ரெடியா அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த மிஷின்ல சரிபார்ப்பு பணி அப்படிங்கிறது என்னன்னா, பெல்லுல இருந்து 5 இன்ஜினியர் வருவாங்க. அங்க 5 டேபிள் போட்டு நாங்க வந்து ஒவ்வொரு மிஷினையா வில்லேஜ் அசிஸ்டன்ட் கொண்டு வந்து கொடுப்பாங்க சார்.